தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் புதுக்கோட்டை நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்திருக்கிறோம். என்ன எதுக்காக வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வளத்திராக்கோட்டை கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதியன்று இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய பட்டியலின மக்களுக்கு அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா தோராயமாக வழங்கப்பட்டது. அந்த பட்டாவில் பயன்பெற்றவங்க அறுபத்தி ஏழு பேருக்கு மேலே பயன்பெற்றிருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பேருக்கு மேலே இன்னும் வந்து கிராம கணக்கில் ஏற்றலை. கிராம கணக்கில் ஏற்றாததுக்கு முழு காரணம் வந்து ஒரு சில அதிகாரிகளின் மெத்தன போக்கு அப்படின்னு பொதுமக்கள் கூறிட்டு வர்றாங்க. இந்த பொதுமக்கள் பதினே ப பதினைந்துக்கு மேற்பட்ட நபர்கள் இல்லை அந்த பட்டாவை கிராம கணக்கில் ஏற்றுறதுக்கு பல கட்டமாக முயற்சி எடுத்து அரசு உயரதிகாரிகள்கிட்ட மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஆகவே பலமுறை அலைந்து ரொம்ப மன உளைச்சலில் அந்த மக்கள் வந்து ரொம்ப பரிதாபமான சூழலில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனை கண்டித்து உடனடியாக அவங்களுக்கு வந்து கிராம கணக்கில் அந்த அவங்களுக்கு கொடுத்த அந்த இடத்த வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிறது நீலம் பண்பாட்டு மையத்தோட நோக்கமாக இருக்குது. புரட்சி இயக்குனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் அண்ணன் தலைங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதயா அவர்களின் ஆலோசனையின்படியும் வருகின்ற இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பத்தரை மணி அளவில் நீலம் பண்பாட்டு மையம் தோழர்கள் மற்றும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களும் ஒன்று சேர்ந்து இதே இடத்துல வந்து நாங்கள் வந்து வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு எதிராக தொடர் உண்ணாநிலை ஆர்ப்பாட்டம் வந்து நாங்கள் வந்து ஏற் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக. அதனால் பொதுமக்களும் மற்றும் வந்து ஊடகத்து ஊடகத்துறையினரும் பத்திரிகை துறையினரும் எங்களுடைய உண்ணாநிலை போராட்டம் வெற்றியடைய அனைவரும் எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவர் பேர் வந்து முத்தன், புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா பொன்னனுடி கிராமத்தை சேர்ந்தவர். இவருடைய பூர்வீக சொத்தான ஒரு இடத்துல வந்து மின் இணைப்பு, கிணறு, மோட்டார் இது மூணும் பொதுன்னு சொல்லி இவருடைய தந்தையார் வந்து இனாம் செட்டில்மெண்ட்டில் எழுதி கொடுத்துருக்கிறாரு. அதை அவருடைய சகோதரர் வந்து அதிகாரிகிட்ட போலியான ஆவணத்தை கொடுத்து அவருக்கு சொந்தம் அப்படின்னு எழுதிட்டாரு. இதனை கண்டித்து சே புரட்சி கழகம் சார்பாகவும் நீலம் பண்பாட்டு மையம் சார்பாகவும் இவருக்கு நியாயம் கேட்டு மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு நாள் உண்ணா நிலை போராட்டம் நாங்கள் அறிவிச்சிருந்தோம். அதனை வந்து இல்லை அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் வந்து உடனே அதை தீர்த்து வைக்கிறோம்னு சொல்லி மரியாதைக்குரிய மாவட்ட பதிவாளர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் வந்து அவங்க வந்து ஒரு இதை சமாதானம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதின் பேரில் வந்து இன்று வந்து இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை வந்து பத்தரை மணி அளவில் நம்ம கரம்பக்குடியில் இருக்கக்கூடிய க வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்றைக்கி வந்து கூப்பிட்டுருந்தாங்க, சமாதான கூட்டத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே வந்து அதாவது வந்து பத்திரப்பதிவுத்துறை, காவல்துறை, வட்டாட்சியர் இந்த துறையிலேருந்து வந்த அதிகாரி முன்னிலையில், விஓ முன்னிலையில், கிராம நிர்வாக உதவியாளர் முன்னிலையில் பொது, அதாவது வந்து கிணறு, மின் மோட்டார் எல்லாமே பொது புதுசாக நாங்கள் கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. அது உங்களுக்கு சந்தோஷம் தானே? அது சந்தோஷம். உங்களுக்கு சந்தோஷம் தானேப்பா? உங்களுக்கு எல்லாரும் சந்தோஷம். அதுக்கு அடுத்தபடியாக இவருடைய இவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சார். என்ன கோரிக்கை வச்சாருன்னா, எங்களுக்கு வந்து அத்து காமிக்கணும், எங்களுக்கு கொடுத்த எங்கள் அப்பா ஒதுக்கக்கூடிய நிலத்துல ஒரு அத்து காட்டணும்னாங்க. அதுக்கு பணம் கட்ட சொல்லியிருக்காங்க. பணம் கட்டி சிறப்பாக முடிச்சு தரேன்ட்டாங்க. அதனால் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து வட்டாட்சியர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் நாங்கள் வந்து பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.